நான் ஒரு ஆக்சிடெண்ட்டாக உள்ளே வந்தேன். இன்னொன்று, என்னை மன்னிச்சுக்கோங்க, இவர் போடுற டயத்துக்கு என்னால் வர முடியல, கடைசி நேரத்தில் வந்தேன். ஆல்பர்ட் சாரி, ரொம்ப லேட்டாக வந்தேன். ஆனால் கடைசி 2 சீன் பார்த்தேன், சினிமாட்டோகிராஃபி ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அவரோட பார்ட்டை பார்த்துட்டேன், அதனால் அது நல்லா இருந்தது. இது ரைட்டு. கமர்ஷியலை வாங்க, இதவே பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். கமர்ஷியலை உள்ள வந்து நல்லா பண்ணுங்க, அது என்னோடய எதிர்பார்ப்பு. இது எப்படி நான் ஆக்சிடென்ட் ஆனேன்னா, ஆக்சுவலாக நான் காந்தி இன்ஸ்டியூட்டில் படித்தேன். படிச்சுட்டு இருக்கும்போது சினிமாவுக்கு எனக்கு தொடர்பே கிடையாது. பட் என்னோடய ஃபாதரும் சிவாஜியும் க்ளோஸ் ஃப்ரெண்டு, பிரபு சாரோட அப்பா. அப்போ பிரபு சார் எனக்கு ஃப்ரெண்டு. எங்கள் வீட்டில் வந்து அவர் ஒரு படம் எடுத்தார். அப்போ தான் பார்ட்டி எனக்கு தெரியும். முக்கடலில் ஷூட்டிங் போனப்போ பார்ட்டியை பார்த்தோம். அதுக்கப்புறம் நான் பார்ட்டியை பார்க்கல. இங்கே காலேஜுக்கு வந்தேன். வந்தோன்னே ராக்கிங்கில் தலை நின்றுது. நம்ம ஊருக்காரர்கள் பார்த்தோம். ஏன்னா எனக்கும் சினிமாவுக்கும் அப்பவும் சம்மந்தம் கிடையாது. நடிக்க வந்துட்டோம். என்ன படிக்காத டிபார்ட்மெண்ட் என்னன்னு தேடினேன். அப்போ தான் கேப்ரியல் சாரை பார்த்தேன். படிக்காத டிபார்ட்மெண்ட் நடிப்பு தான் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே வந்துட்டேன். அப்போ வந்து காலேஜில் நான் கிளாஸ் ரூமில் உட்காரவே மாட்டேன், அந்த வெராண்டாலேயே தான் நிற்பேன். நான் வெராண்டாலே தான் நிற்பேன். இதில் என்னன்னா, நான் இதில் உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் என்னையும் ஒருத்தர் படம் எடுத்தாங்க. நான் ஹீரோவை நடித்தேன், படமும் ரிலீஸ் ஆச்சு. அதில் ஒரு தப்பு பண்ணி, எனக்குள்ளே ஒரு தப்பு பண்ணிட்டோமோ தப்பு பண்ணிட்டோமோன்னு ஒரு கணக்கு, ஒரு ஜேர்னலிஸ்ட் கேரக்டர் நல்லா பண்ணேன். பட் அந்த கேரக்டர், அந்த சினிமா இதெல்லாம் பார்க்கும்போது அந்த கேரக்டருக்கு அந்த சினிமாவுக்கு அதுதான் கேரக்டர். அது பண்ணி ரொம்ப வருத்தப்பட்டு அடுத்த ஸ்டெப் நான் போகாமல் வாய்ப்புகளை தேடி போகாமல் இருந்தேன். இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ்க்கு நான் என்ன சொல்கிறேன்னா, வாய்ப்பு நம்மளை தேடி வராது, நம்ம தான் அதை தேடி போய்கிட்டே இருக்கணும். என்ன மாதிரி ஸ்லோவாக ஆயிட்டீங்க, not fit for cine field. So நான் பார்த்தேன், எனக்கு 1000 வழி இருந்தது. இதில் ஆக்சிடெண்ட்டாக உள்ளே வந்தேன். நான் பார்த்தேன், சினிமாக்குள்ளே போயிட்டேன். அடுத்த படமே எனக்கு வந்து முத்துக்குளிக்க வரைகலான்னு சொல்லி KS ரவிக்குமாரோட செகண்ட் பிக்சர், நாட்டாமைக்கு அடுத்த பிக்சர். அதில் என்னை ஹீரோவாக, என்னையும் விக்னேஷையும் ஒரு ஹீரோவாக புக் பண்ணாங்க. அதில் வந்து ஒரு சின்ன, நான் யார்ட்டையும் போய் காலில் விழுந்து கேட்குறது, பர்மிஷன் கேட்குறது, ஹெல்ப் பண்ணுறது அந்த இதெல்லாம் கிடையாது. நான் வருவேன், நான் போவேன். எனக்குன்னு பார்த்தீங்கன்னா கிளாஸில் இருக்க 20 பேரில் 10 பேர் தான் எனக்கு ஃப்ரெண்டு, 10 பேர் எனக்கு எதிரி தான். இல்லைன்னா யாரையும் கண்டுக்கிறதே கிடையாது. ஸோ அப்படி அந்த சினிஃபீல்டில் இருக்க போய் அடுத்த படத்துக்கு எனக்கு அந்த சான்ஸ் இல்லாமலே போயிடுச்சு. அதை மாதிரிலாம் இருக்காதீங்க. இந்த வெக்கம் கூச்சம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு சினிஃபீல்டில் இருக்கணும். வந்து யார் காலில் வேணாலும் விழுந்து அந்த நம்ம கோல் வந்து என்ன, சினி ஃபீல்டில் ஜெயிக்கணும், அவ்வளோதான். மற்றது எதையுமே பண்ண முடியாது. அப்படி இல்லாட்டினா சினி ஃபீல்டில் இருக்க முடியாது. அது கேப் விடாமல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்கிற, அவ்வளோதாங்க. அதுதான் உங்களோட சக்ஸஸ். இங்கே இருக்கவங்க எல்லாத்தையும் ஒரு நாள் நான் வெள்ளித்திரையில் பார்க்கணும். அவ்வளோ பேர் வாங்க. வாழ்த்துக்கள்.